உன்னை எவன் மறந்தாலும், எவன் ஞாபகம் வச்சாலும், எவன் கை கொடுத்தாலும், எவன் கை விட்டாலும் ஒருத்தன் உனக்காக இருக்கான். அவன் பேர் இறைவன். அவன் பேர் என்ன? இறைவன். ஜென்மம் பல கோடி, ஜென்மம் பல கோடி தோன்றி மறைந்தாலும், ஜென்மம் பல கோடி தோன்றி மறைந்தாலும், உண்மை புரியாமல் பாவம் புரிந்தாலும், பாவம் உனக்கு தெரியல எது உண்மை, தப்பு இல்லை, எனக்காக நம்பு. ஒரு விஷயம் நம்பு, இறைவனை நம்புறியோ இல்லையோ, when you say you have the faith on God, which means you should believe the power of God. When you say I believe God has power, I believe in the power of God, which means you should understand the possibilities because of God in you. Sir, நான் கடவுளை புரிஞ்சுக்கிட்டேன் சார். அப்ப கடவுளோட சக்தியை புரிஞ்சுக்கோ கண்ணு. சார், அவர் சக்தியை புரிஞ்சுக்கோ சார். அப்ப பாசிபிலிட்டிஸ் ஆஃப் சேஞ்ச உணரு கண்ணு. கெஞ்சறேன், ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? ஜென்மம் பல கோடி தோன்றி மறைந்தாலும் உண்மை உணராமல் பாவம் புரிந்தாலும், அவன் பண்ற சத்தியத்தை பாரு. உன் மீது இறைவன் கொண்ட அன்பும் அருளும் என்றும் மாறாது, என்றும் மாறாது. இது உன் பசங்களுக்கு சொல்லு கண்ணா, நான் உன் கூட இருக்கிறது முக்கியம் இல்லை, அவன் உன் கூட இருந்துட்டானா எனக்கு கவலை இல்லை. யாருக்கெல்லாம் புரியுது? ப்ளீஸ். அது வரைக்கும் நீங்களும் இறைவனுக்கு குழந்தைதான். ஜென்மம் பல கோடி தோன்றி மறைந்தாலும் உண்மை உணராமல் பாவம் புரிந்தாலும் உன் மீது ஈசன் கொண்ட அன்பு அருளும் என்றும் மாறாது. இதை இன்றே உணர்ந்திடு, இன்றே உணர்ந்திடு, அகத்தை விழித்திடு. வெளியே பேசி சுத்துறது முக்கியம் இல்லை, இங்க மாறணும். The external world is nothing but exact reflection of inner world. அகத்தே விழித்திடு. சார் இப்ப என்ன சார் ஆகும்? அச்சம் தவிர்த்திடு, வாழ்வில் செழித்திடு. அவ்வளவுதான்.